பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு கலப்பு எண்கள் பயிற்சி ரெண்டு புள்ளி ஐந்தில் பத்தாம் கணக்கு பார்க்கிறோம். கீழ்காண்பவைகளில் வர்க்கமூலம் காண்க என மூன்று சப்டிவிஷன்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. வர்க்கமூலத்திற்கான சூத்திரத்தை முதல்ல தெளிவாக எழுதிக்கலாம். ஏ ப்ளஸ் ஐபி அப்படிங்கிற பொ பொது வடிவத்தில் இருக்கக்கூடிய கலப்பெண்ணின் வர்க்கமூலம் கணக்கிடுவதற்கான நிபந்தனையானது plus or minus modulus of z plus a by இரண்டு plus I into b by modulus of b into root of, இதுவும் ரூட்டில் மதிப்பானது root of modulus of z minus a by இரண்டு என்பதாகும். இதை பயன்படுத்தி தான் வர்க்கமூலம் கணக்கிடுறோம். முதல் சப்டிவிஷனில் நான்கு ப்ளஸ் மூன்று ஐயின் வர்க்கமூலம் கேட்டிருக்கு. நான்கு ப்ளஸ் மூணு ஐயில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கலப்பெண்ணை இசட்டுன்னு எடுக்கலாம். நான் இசட்டு ஈக்குவல் டு நான்கு ப்ளஸ் மூணு ஐ. இதற்கு மாடுலஸ் ஆஃப் இசட்டு கணக்கிடும் பொழுது மாடுலஸ் ஆஃப் நான்கு ப்ளஸ் மூன்று ஐ எனும் பொழுது மதிப்பானது ரூட் ஆஃப் நாலு ஸ்கொயர் ப்ளஸ் ஐய ஐயின் கெழுவானது மூணு, நாலு ஸ்கொயர் ப்ளஸ் மூணு ஸ்கொயர். நாலை வர்க்கப்படுத்துகிறப்ப மதிப்பு பதினாறு ப்ளஸ் மூணை வர்க்கப்படுத்துகிறப்ப ஒன்பது ரூட் ஆஃப் இருபத்தி ஐந்து. இருபத்தி ஐந்துக்கு வர்க்கமூலம் எடுக்கிறப்ப மதிப்பானது ஐந்து. எனவே மாடுலஸ் ஆஃப் இசட்டின் மதிப்பு ஐந்து. அடுத்து ஏ என்ன பி என்னன்னு தெரியணும். ஏ என்பது மெய்ப்பகுதியையும் பி என்பது ஐயின் கெழு கற்பனை பகுதியையும் நமக்கு குறிப்பிடும். இனி இந்த ஃபார்முலாவில் தான் சூத்திரத்தில் கொடுத்துக்கலாம். ரூட் ஆஃப் நான்கு ப்ளஸ் மூன்று i equal to plus or minus root of modulus of z, இசட்டின் modulus of இசட்டின் மதிப்பானது இந்த இடத்துல ஐந்துன்னு கணக்கிட்டிருக்கிறோம். ஐந்து ப்ளஸ் ஏயின் மதிப்பு நான்கு பை இரண்டு ப்ளஸ் ஐ இன்ட்டு பி என்பது மூன்று அப்படின்னா மாடுலஸ் ஆஃப் பியின் மதிப்பானது மாடுலஸ் ஆஃப் மூன்றின் மதிப்பு மூன்று. அப்போ பிக்கு மூணு பை மாடுலஸ் ஆஃப் பியின் மதிப்பு மூன்று root of modulus of z ஐந்து மைனஸ் ஏ my ஏ, ஏயின் மதிப்பானது நான்கு என உள்ளது பை இரண்டு plus or minus root of ஐந்து ப்ளஸ் நாலு ஒன்பது பை இரண்டு ப்ளஸ் ஐ இன்ட்டு மூணு மூணு கேன்சல் ஆகிடும். மீதி இருக்கக்கூடிய மதிப்பு ஐந்து மைனஸ் நாலு ஒன்று பை இரண்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன்பதுக்கு வர்க்கமூலம் எடுத்துக்கிட்டோம். நியூமரேட்டருக்கு தனியாக டினாமினேட்டருக்கு தனியாக வர்க்கமூலம் எடுக்கிறோம். ஒன்பதுக்கு வர்க்கமூலம் எடுக்கிறப்ப மூணு பை ரூட் ரெண்டு அப்படியே எழுதிக்கலாம். ப்ளஸ் ஐ இன்ட்டு ஒன்றுக்கு வர்க்கமூலம் எடுக்கிறப்ப ஒன்று பை ரூட் ரெண்டு. தேர்ஃபோர் ரூட் ஆஃப் நான்கு ப்ளஸ் மூன்று ஐயின் மதிப்பானது ப்ளஸ் ஆர் மைனஸ் மூணு பை ரூட் ரெண்டு ப்ளஸ் ஐ இன்ட்டு ஒன்று பை ரூட் ரெண்டு ஆகும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனில் வர்க்கமூலம் கணக்கிட வேண்டிய கலப்பெண் மைனஸ் ஆறு ப்ளஸ் எட்டு ஐ. சூத்திரம் ஏற்கனவே பொதுவாக எழுதிட்டோம். இதன் வர்க்கமூலத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணை இசட்டுன்னு எடுத்துக்கலாம். இசட் ஈக்குவல் டு மைனஸ் ஆறு ப்ளஸ் எட்டு ஐ என்க.
இதன் மட்டு மதிப்பு modulus of z equal to modulus of minus ஆறு ப்ளஸ் எட்டு i root of a square மெய்ப்பகுதி ஸ்கொயர் மைனஸ் ஆறு ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதி ஸ்கொயர். இதை சுருக்கிறப்ப ஆறு பெருக்கல் ஆறு முப்பத்தி ஆறு, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ன்னு ஆகிடும். எட்டை வர்க்கப்படுத்துகிறப்ப அறுபத்தி நாலு எட்டு ஸ்கொயரு. ரூட் நூறு, ரூட் நூறின் மதிப்பு வர்க்கமூலம் எடுக்கிறப்ப பத்து. அதே போல் ஏபி என்னன்னு எழுதிடலாம். இதில் ஏ ஈக்குவல் டு மதிப்பு மைனஸ் ஆறு, பி ஈக்குவல் டு மதிப்பு கற்பனை பகுதி, கற்பனை பகுதி எட்டு. இதில் இருந்து மாடுலஸ் ஆஃப் பி மட்டு பி என்பதும் மாடுலஸ் ஆஃப் எட்டு என்பதின் மதிப்பானது எட்டு ஆகும். நிபந்தனையில் பிரதியிடலாம். அதாவது ரூட் ஆஃப் மைனஸ் ஆறு ப்ளஸ் எட்டு i plus or minus root of modulus of இசட்டின் மதிப்பு பத்து ப்ளஸ் ஏயின் மதிப்பானது மைனஸ் ஆறு பை இரண்டு ப்ளஸ் I into பியின் மதிப்பு எட்டு பை மாடுலஸ் ஆஃப் பியும் நமக்கு எட்டு தான். மாடுலஸ் ஆஃப் பியின் மதிப்பும் எட்டு தான். Root of modulus of z minus a, ஏயின் மதிப்பானது ஆறு, மைனஸ் ஆறு பை இரண்டு. கணக்கிடலாம் இதை சுருக்கி. ரூட் ஆஃப் பத்து plus into minus minus by ஆறு ப்ளஸ் I into எட்டு பை எட்டு ரூட் ஆஃப் பத்து மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆறு பை இரண்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் பத்து மைனஸ் ஆறு நாலு பை இரண்டு ஸ்கொயர் ரூட்டில் ப்ளஸ் எட்டு எட்டு கேன்சல் ஆக போக ஐ இன்ட்டு ரூட் ஆஃப் பத்து ப்ளஸ் ஆறு பதினாறு பை இரண்டு. இந்த மதிப்புகளை சுருக்கலாம். இது ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னா ரெண்டு, இங்கே இப்போ எட்டு ரெண்டு பதினாறு, அப்போ எட்டுன்னு கொடுத்துடலாம். Plus or minus root of root ரெண்டு ப்ளஸ் ஐ இன்ட்டு ரூட் எட்டுன்னு இருக்குது. ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் ரெண்டு அப்படியே எழுதிக்கலாம். ப்ளஸ் ஐ இன்ட்டு எட்டு எப்படி பிரிக்கலாம்னா நாலு பெருக்கல் ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு. ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் ரெண்டு ப்ளஸ் ஐ இன்ட்டு நான்கின் வர்க்கமூலம் எனும் பொழுது மதிப்பானது, நான்கின் வர்க்கமூலம் எனும் பொழுது மதிப்பு இரண்டு, நான்கின் வர்க்கமூலமானது இரண்டு, மீதி ரூட் ரெண்டு அப்படியே எழுதிடலாம். எனவே இதன் வர்க்கமூல மதிப்பு ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் ரெண்டு ப்ளஸ் ஐ ரெண்டு ரூட் டூ. தேர்ஃபோர் எதன் கண மதிப்பாக கணக்கிட்டிருக்கிறோம்? மாடுலஸ் ஆஃப் அதாவது ஸ்கொயர் ரூட் ஆஃப் நா மைனஸ் ஆறு ப்ளஸ் எட்டு ஐ ஈக்குவல் டு இதன் வர்க்கமூல மதிப்பானது ரூட் ரெண்டு ப்ளஸ் ஐ இன்ட்டு இரண்டு ரூட் ரெண்டு ஆகும். அடுத்து மூன்றாவது சப்டிவிஷனுக்கு வரோம். அதில் வர்க்கமூலம் எடுக்கக்கூடிய மதிப்பு மைனஸ் ஐந்து மைனஸ் பன்னிரெண்டு ஐ. இதை இசட்டுன்னு எடுத்துக்கலாம். Z equal to minus i minus பன்னிரெண்டு ஐ என்க, மைனஸ் பன்னிரெண்டு ஐ என்க. மாடுலஸ் ஆஃப் இசட்டின் மதிப்பானது மாடுலஸ் ஆஃப் எப்படி கணக்கிடுவோம்? ரூட் ஆஃப் மெய்ப்பகுதி ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதி ஸ்கொயர் மைனஸ் பன்னிரெண்டு ஸ்கொயர். ஐந்து மைனஸை வர்க்கப்படுத்துகிறப்ப ப்ளஸ்ன்னு ஆகிடும். ஐந்து வர்க்கப்படுத்துகிறப்ப இருபத்தி ஐந்து, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் பன்னெண்டு பெருக்கல் பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு. ரூட் ஆஃப் நூற்றி அறுபத்தி ஒன்பதின் மதிப்பானது பதிமூன்று. ரூட் ஆஃப் நூற்றி அறுபத்தி ஒன்பதின் மதிப்பு பதிமூன்று. இதில் ஏயின் மதிப்பு ஏ என்பது மைனஸ் ஐந்து, பி என்பது மைனஸ் பன்னிரெண்டு ஐ. மைனஸ் பன்னிரெண்டு ஐங்கிறப்ப பி பன்னிரெண்டு. மாடுலஸ் ஆஃப் பி கணக்கிடுறோம். மாடுலஸ் ஆஃப் மைனஸ் பன்னிரெண்டின் மதிப்பும் ப்ளஸ் பன்னிரெண்டு தான். ரூட் ஆஃப் மைனஸ் ஐந்து மைனஸ் பன்னிரெண்டு i equal to plus or minus root of பதிமூன்று. மாடுலஸ் ஆஃப் இசட்டின் மதிப்பு என்ன? பதிமூன்று ப்ளஸ் ஏயின் மதிப்பு மைனஸ் அஞ்சு பை இரண்டு plus i into b minus பன்னிரெண்டு பை மாடுலஸ் ஆஃப் பி ஆனது ப்ளஸ் பன்னிரெண்டு root of modulus of z பதிமூன்று மைனஸ் ஏ, ஏயின் மதிப்பு மைனஸ் ஐந்து பை இரண்டு plus or minus root of பதிமூணு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஐந்து பை இரண்டு ப்ளஸ் ஐ இன்ட்டு மைனஸ் பன்னிரெண்டு. இப்போ இதுவும் கேன்சல் ஆக போக மைனஸ் ஒன்றுன்னு வரும். ரூட் ஆஃப் பதிமூன்று மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஐந்து பை இரண்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் பதினைந்து மைனஸ் ஐந்து எனும் பொழுது மதிப்பு ரூட் எட்டு பை இரண்டு plus into minus minus i மட்டும் இங்கே இருக்கும். ரூட் ஆஃப் பதிமூணு ப்ளஸ் ஐந்து பதினெட்டு பை இரண்டு. கேன்சல் ஆகிறத கேன்சல் பண்ணிக்கலாம். நாலு ரெண்டு எட்டு, ஒன்பது ரெண்டு பதினெட்டு. ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் நாலு மைனஸ் ஐ இன்ட்டு ரூட் ஒன்பது ப்ளஸ் ஆர் மைனஸ் நான்கின் மதிப்பானது இரண்டு, ரூட்டு நாலின் வர்க்கமூலம் இரண்டு மைனஸ் ரூட் ஒன்பதின் வர்க்க மூலமானது மூன்று. ஐ அப்படி எழுதிடலாம், ரெண்டு மைனஸ் மூன்று i. Therefore square root of minus ஐந்து மைனஸ் பன்னிரெண்டு ஐயின் வர்க்கமூல மதிப்பானது ப்ளஸ் ஆர் மைனஸ் இரண்டு மைனஸ் மூன்று ஐ ஆகும். Thank you.